இந்த வாழ்க்கையை மறுத்து விலகி வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். எப்படி வாழ்ந்தால் என்ன என்று மதிக்காமலும் பிறவியை கடத்துகிறீர்கள் என்று அர்த்தம். இத்தனை கேள்விகளுக்கும் விடை வேண்டுமா? அது எங்கே கிடைக்கும்? அவையெல்லாம் உங்கள் மனதிற்குள்ளாக புதைந்து இருக்கிறது. உங்களின் ரகசியமும் பிரபஞ்சத்தின் ரகசியமும் தனக்குள்ளே வைத்திருக்கிறது. அதை அறிந்து உணர்ந்து புரிந்து கொள்ள சிறந்த வழிதான் தியானமும் தவமும் ஆகும். இதை யோக சாதனை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதை நாம் நமக்கானது அல்ல என்று கைவிடுகிறோம்.
ஒரு ஆண்டுக்கான நாட்காட்டியில் ஒவ்வொரு நாளும் காகிதத்தை கிழித்து எறிந்தால் அடுத்த ஆண்டு புத்தம் புதிய காலண்டர் கிடைத்துவிடும். ஆனால் நீங்கள் கிழித்து எறிந்த காகிதத்தோடு உங்களின் ஒவ்வொரு வாழ்நாளும் போய்க்கொண்டே இருந்ததே. அதை கவனத்தில் கொண்டீர்களா? கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அந்த நாட்கள் திரும்ப கிடைத்திடுமா? இல்லவே இல்லை. ஆனால் இருக்கும் நாட்களை, இன்றைய நாளை நாம் நமக்காக பயன்படுத்திக் கொள்ளலாமே. யோகம் என்பது வாழ்க்கையை வெறுத்தவனுக்குத்தான் என்ற கட்டுக்கதையை இன்னமும் நம்பலாமா?
உடலில் வலுவும் சக்தியும் ஆற்றலும் இருக்கும் வரை எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்றுதான் தோன்றும். கூடவே இருக்கும் நண்பர்களின் வார்த்தைகளும் அப்படித்தான் உங்களை ஊக்குவிக்கும். ஆனால் திடீரென எல்லாம் மாறி நீங்கள் தனிமரமாக நிற்கும் பொழுதுதான் ஏதோ கை நழுவிப் போனது போல வருத்தத்தோடு இனி என்ன செய்வது என்று யோசிக்க முடியாமல் திணறிப் போய் நிற்பீர்கள். அந்த நேரத்தில் உதவிக்கு யாரும் கிடைக்கவும் மாட்டார்கள் என்பதும் உண்மை. உங்களுக்காக யாருமே இல்லையே என்ற வருத்தமும் அப்போதுதான் உங்களுக்கு தோன்றும்.
இவ்வளவு விளக்கத்திற்கு பிறகும் உங்களுக்கு தியானமும் தவமும் அவசியமில்லை என்று தோன்றிவிட்டால் அதுவும் நல்லதுதான். உங்களுக்கு இந்த பிறவியை மேம்படுத்தி உண்மை விளக்கம் பெற வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதுதான் அர்த்தமாகிறது. உங்கள் இஷ்டம் போல உங்கள் முன்னோர்கள் வழியில் எல்லாம் அனுபவித்து வாழ்ந்துவிடுங்கள், போதுமானது. உங்களுக்கும் சேர்த்து இனிவரும் உங்கள் சந்ததியினர் உதவ முயற்சிப்பார்கள் என்று நம்பலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொடர்க எந்த தவறுமே இல்லை. அப்படி வாழ உங்களுக்கு உரிமையுண்டு. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.